உடம்புல உயிர் இருக்கும் வரை, ரத்தம் இருக்கும் வரை. நாளைக்கு கொஞ்சம் டீட்டெயில் ஆங்கன்னா இந்த அதானி சில மோசடிகள், டிரான்ஸ்பார்மர் ஊழல டீட்டெயிலா பேசணுங்கன்னா நாளை அல்லது நாளை மறுநாள் குறிப்புகளோடு பேசணும். குறிப்பாக அதானியை பொறுத்தவரை நான் மிச்ச குற்றச்சாட்டுக்குள் நான் போக விரும்பலைங்கண்ணா. அமெரிக்கால சொன்னாங்க, அங்க சொன்னாங்க, நான் போக விரும்பல. தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திமுக அரசு அதானி அவர்களுக்கு எப்படிப்பட்ட சலுகைகள் கொடுத்திருக்கிறாங்க, கமுதி பவர் பிளான்ட்ல இருந்து சோலார் ப்ராஜெக்ட்ல இருந்து எப்படிப்பட்ட சலுகைகள் அதானி அவர்களுக்கு திமுக அரசு இந்தியால யாருமே கொடுக்காத சலுகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்திருக்காங்க. அதை தரவுகளோடு நாளை நாளை மறுநாள் மெட்ராஸ்ல சந்திக்கிறோமோ, இதை பத்தி நாங்க பேசுறோங்கன்னா நிச்சயமா இது பேச வேண்டிய ஒரு சப்ஜெக்ட், கண்டிப்பா நாங்க பேசுறோம்.
2026 பிஜேபி இங்கே ஆட்சி அமைப்பதை யாருனாலையும் தடுக்க முடியாது. நிச்சயமாக பிஜேபி இங்கே ஆட்சி அமைத்தே தீரும்.